Cuddalore மாவட்டம் செம்மங்குப்பம் அருகே ரயில்வே கேட் பகுதியில் இன்று காலை 7:40 மணிக்கு இந்த கோர விபத்து நடந்தது. பள்ளி வேன் ரயில்வே கேட்டை கடக்க முயன்றபோது அந்த தண்டவாளம் வழியாக வந்த விழுப்புரம் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் ரயில் வேன் மீது பயங்கரமாக மோதியது. இந்த விபத்தில் பள்ளி வேன் முற்றிலும் சேதமடைந்ததோடு 50 மீட்டர் தூரம் வரை இழுத்து சென்றதால் வேன் அப்பளம் போல் நொறுங்கியது. ரயில் விபத்தில் இடிபாடுகளில் சிக்கிய 2 மாணவர்கள் ஸ்பாட்டிலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். கடலூர் அரசு ஹாஸ்பிட்டலில் ஒரு பள்ளி சிறுமி பலியானார். 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகாயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக கடலூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஸ்பாட்டிற்கு விரைந்த கடலூர் போலீஸ் SP Jayakumar விபத்து நடந்த பகுதியில் ஆய்வு செய்தார். அவர் கூறுகையில், விபத்து நடந்த பகுதி ஆளில்லா ரயில்வே கிராசிங் அல்ல. பள்ளி வேனில் டிரைவர் மற்றும் 4 மாணவர்கள் இருந்துள்ளனர். சம்பவ இடத்தில் ஒரு மாணவர் இறந்துவிட்டார். 3 குழந்தைகளும் டிரைவரும் சிகிச்சைக்காக கடலூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு ஒரு பள்ளி சிறுமி உயிரிழந்துவிட்டார். இந்த விபத்து குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது என்றார். விபத்தில் பலியானவர்கள் குறித்து அடையாளம் தெரிந்தது. பலியானவர்களில் மாணவன் நிவாஸ் வயது 12 மற்றும் மாணவி சாருமதி வயது 16 என தெரியவந்தது. இந்த விபத்தில் 3 பள்ளி குழந்தைகள் பலியாகியுள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. கேட் கீப்பர் கேட்டை மூடாமல் தூங்கியதால் பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் ரயில் விபத்திற்கு பள்ளி வேன் டிரைவரே காரணம் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. கேட் கீப்பர் கேட்டை மூடத் தொடங்கிய போது வேன் டிரைவர் கேட்டை கடந்து வேன் செல்லும் வரை திறந்து வைக்கும்படி கோரியதாக தகவல் வெளியாகியுள்ளது. வேன் டிரைவர் கோரியிருந்தாலும் கேட் கீப்பர் வாகனத்தை அனுமதித்திருக்க கூடாது என தென்னக ரயில்வே கூறியுள்ளது. விசாரணை நடத்திய ரயில்வே அதிகாரிகள் ரயில்வே கீப்பர் பங்கஜ் சர்மாவை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டனர். விபத்தால் திருச்சி தாம்பரம் செல்லும் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் சிதம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் நிறுத்தப்பட்டது. அதேபோல் மயிலாடுதுறை விழுப்புரம் செல்லும் பயணிகள் ரயில் ஆலப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் நிறுத்தி வைக்கப்பட்டது. பள்ளி வேன் மீது ரயில் மோதி 3 பள்ளி சிறுவர்கள் பலியான துயர சம்பவம் கடலூரில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.